இந்த ஒரு நவம்பர் மாதம் ஒன்பதாம் தேதி இந்த நுண்சிட்டிலிருந்து கால் வந்ததோ அன்னையிலிருந்து அதிகமாக ஒரு பொறுப்பை கடவுளுக்கு கொடுத்து விட்டார் என்பதைத்தான் நான் பார்க்கின்றேன்.
உலகெங்கும் சென்று படைப்பிற்கெல்லாம் நற்செய்தியை பறைசாற்றுங்கள் என்ற இயேசுவின் கட்டளையை கடைபிடித்து உலகின் ஒரு முனை முதல் மறுமுனை வரை மறைபரப்பு பணியாளர்கள் பல்வேறு காலகட்டங்களில் பணிபுரிந்து வந்துள்ளார்கள் என்பது வரலாறு.
You know, there's a priest in northern India working with the tribals who would fit into this archdiocese.
பத்தொன்பதாம் நூற்றாண்டு வரை மேற்கத்திய நாடுகளிலிருந்து அருட்பணியாளர்கள், துறவிகள் மற்றும் பொதுநிலையினர் கிழக்கு நோக்கி வந்தார்கள். ஆனால் இருபதாம் நூற்றாண்டில் கீழத்திய நாடுகளிலிருந்து ஐரோப்பா மற்றும் வட அமெரிக்கா போன்ற கிறிஸ்தவ நாடுகளுக்கு புதிய மறைபரப்பு பணியாற்ற பணியாளர்கள் அதிகம் தேவைப்பட்டார்கள்.
அவர்கள் பிரதிநிதியாக என்னை அனுப்புவது ஒரு பெருமைக்குரிய ஒரு செயல். ஏனென்றால் அந்த போன நூறு பேரில் நான் ஒருதன் தான் நான் இண்டிஜினஸ் அப்படின்னு சொல்லலாம்.
Father Susai is a very energetic, um, passionate priest.
He's gonna be missed, but his legacy is lasting because he's made a lot of very good foundational decisions.
I, I, I look forward to working with him as well, uh, quite closely on different projects, whatever. I'm pretty sure now Pelican Narrows is probably gonna get a new church 'cause that was his dream all along. And, and
அந்த ஜெபம் எல்லாம் முடிந்து விட்டு சென்ற பொழுது என்னுடைய ஒரே ஒரு உணர்வு என்னவென்றால், அப்பா இனிமே எதுவுமே நமக்கு தேவையில்லை, வாழ்க்கையில நிம்மதியாக சாகலாம்.
I think almost everybody said a perfect fit. You know, it's just he, he's the best choice for that diocese because of his qualities and his experience with the diocese and his knowledge. And so
இது வந்து ஒரு கௌரவம், நிறைய பேர் பாராட்டுறாங்க, அதை நான் ஏற்றுக்க கொள்கின்றேன், அதில் சந்தேகம் கிடையாது. ஆனால் அன்றிலிருந்து இன்று வரை நானே என்னைய வந்து ஒரு ஆர்ச்சி பிஷப் பேராயர் என்று நான் இன்னும் பார்க்கல.
அதன்படியே CANADA நாட்டின் ஆதிப்பழங்குடி மக்களிடையே பதினெட்டு ஆண்டுகளாக பணியாற்றி வருபவரும் மத்திய CANADA வில் சஸ்காச்சுவன் மற்றும் மானிடோபாவின் வடக்கு பகுதிகளை உள்ளடக்கிய சுமார் எழுநூற்றி இருபத்தி ஐந்தாயிரம் சதுர கிலோமீட்டர் பரப்பளவு கொண்ட ஒரு பெரிய மறைமாவட்டமான கீவாட்டின் லேப்பாவின் புதிய பேராயராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளவருமான தமிழ்நாட்டைச் சேர்ந்த பேரருட்திரு சூசை ஜேசு அவர்களை இந்த கலந்துரையாடல் நிகழ்ச்சிக்கு அன்புடன் வரவேற்கிறோம். Welcome father.
ஃபாதர், உங்கள் சிறு வயது வாழ்க்கை பற்றி எங்களோடு கொஞ்சம் பகிர்ந்து கொள்ளுங்கள். எது உங்களை குருத்துவ வாழ்க்கைக்கு தூண்டியதாக நீங்கள் எண்ணுகிறீர்கள்?
என் பெயர் சூசை ஜேசு. நான் புஷ்பவனம் கிராமத்தில் பிறந்தேன். என்னுடைய பெற்றோர்கள் ஜெயசிலி அண்ட் சேஸ் அவர்கள். நான் சிறு வயதிலேயே என்னுடைய பெற்றோர்கள் கடவுளுடைய நம்பிக்கை என்னுடைய ஆர்வமாக துணித்தார்கள். குறிப்பாக என்னுடைய அம்மா சிறு வயதிலேயே என்னை அதிகாலை நாலு முப்பது மணிக்கு எழுப்பி, அப்போ சிறு வயதிலேயே நான் வந்து அங்கே வேதியராக இருந்தவர் வந்து என்னை தலைவராக நியமித்தார். அந்த ரேடியோ போடுறதுலேருந்து ஜபத்தை சொல்வதிலிருந்து என்னுடைய பெற்றோர்கள், குறிப்பாக என்னுடைய அம்மா காலை ஜபத்திலும் மாலை ஜபத்திலும் என்னை எழுப்பிவிட்டு என்னை அவர்களோடு எடுத்து செல்வார்கள். அப்போ என்னுடைய தங்கை கூட என்னோட வருவார்கள். ஆகவே அந்த சிறு வயதிலேயே மாதத்திற்கு ஒரு முறைதான் திருப்பலி நடப்பது உண்டு. ஆனால் ஒவ்வொரு நாளும் அதிகாலையிலும் மாலை ஜபத்திலும் நான் பங்கெடுப்பது உண்டு. அதில் நானும் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டவன். மீண்டும் அங்கே உள்ள ஒரு கொயர் குரூப்பு பாடற் குழுவினர்களுக்கும் நான் தலைவராக இருந்தேன். ஆகவே அந்த ஒரு மாதத்திற்கு ஒரு முறை திருப்பலி இருந்தாலும் அவர்களுக்கு உதவி செய்வதிலும் அந்த குருவானவருக்கு தக்க பணியை செய்வதிலும் நான் ஆர்வமாக இருந்தேன். அப்பொழுதே நான் வந்து குருவானவர் ஆக வேண்டும் என்ற ஒரு ஆர்வம் என்னில் இருந்தது. ஆனால் கண்டிப்பாக அந்த குருவானவராக எப்படிப்பட்ட குருவானவராக இருக்க வேண்டும் அதையும் நான் அப்பொழுதே நான் வந்து உணர்ந்தேன். அதாவது வந்து உண்மையிலேயே சொல்லப்போனால் ஒரு மாதத்துக்கு ஒரு முறை குருவானவர் வந்து திருப்பலி முடிந்தவுடனே பெற்றோர்கள் வயதானவர்கள் எல்லோரும் இயேசுவுக்கு புகழ் என்று குருவானவருக்கு சொல்ல வேண்டும் என்று காத்து கொண்டிருப்பாங்க. அப்பொழுது வந்து அதிகமாக அந்த நம்முடைய கலாச்சாரத்துல வந்து ஆண்கள் தான் சாமியாரை ஒட்டியே இருப்பாங்க. பெண்களுக்கு ஒரு சிலர் வந்து இயேசுக்கு புகழ் கூட என்று சொல்ல வேண்டும் என்று காத்துக்கிட்டு இருக்கிற நேரம் சாமியார் உடனே சாப்பிட போயிடுவாங்க. அப்ப சாப்பிட போற நேரம் எல்லாமே ஆண்கள் தான் இருப்பாங்க. அப்ப அப்ப வயதானவர்கள் எல்லாருமே எங்களோடையும் என்னுடைய அம்மாவும் கூட சேர்ந்து ஐயோ சாமியாருக்கு ஒரு இயேசு புகழோட சொல்ல முடியலையே என்று ஒரு வருத்தத்தோடு தான் பல பேர் சென்றார்கள். அந்த ஒரு வருத்தத்தை நான் உணர்ந்தேன். அப்பொழுது நான் முடிவெடுத்தேன், ஆக உண்மையிலே நான் ஒரு சாமியார் ஆனேன், குருவானவர் ஆனேன் என்றால் மக்களுக்கு அதிக நேரத்தை செலவழிக்க வேண்டும், அவர்களுக்காக இருக்க வேண்டும். அவர்களுக்கு ஆறுதலை கூறாவிட்டாலும் அவர்களோடு இருந்து அவர்களுக்கு ஆஹ் ஒரு நல்ல ஒரு மேய்ப்பு பணியனாக இருக்க வேண்டும். அந்த ஒரு ஆர்வம் தொடக்கத்துல இருந்தே இருந்தது. அது இன்றும் நான் வந்து அதை மறக்கவே மாட்டேன். ஆஹ் இன்னும் என்னுடைய அம்மா என்னுடைய மனதில் இருக்கிறாங்க. ஏன்னா என்னுடைய இந்த குருவானவருக்கு ஆழ்வதற்கு முக்கிய காரணம் என்னுடைய அம்மா என்று நான் ஆஹ் உங்கள் அனைவருக்கும் கூற விரும்புகின்றேன்.
இந்தியாவில் நீங்கள் ஆற்றிய பணிகள் பற்றியும் CANADA வில் உங்கள் குருத்துவ பணிக்கு வந்த அழைப்பு பற்றியும் எங்களுக்கு சொல்ல முடியுமா ஃபாதர்?
கண்டிப்பா. ஸோ நான் வந்து பத்து முடிந்த உடனே நான் வந்து குருவானவர் ஆக வேண்டும் என்ற ஒரு அழைத்தல் என்னுள்ளே இருந்ததுனால அந்த போர்டிங் ஸ்கூலில் படிக்கிறப்ப நான் பல சபை நிருபர்களுக்கு நான் என்னுடைய விருப்பத்தை எழுதி அனுப்பினேன். அப்பொழுது ஜெஸ்யூட் அவர்களுக்கு அனுப்பினேன், ஜெஸ்யூட் சபை, சலேஷன் சபை, பலட்டைன் சபை இவர்களுக்கு மூன்றும் அனுப்பினேன். ஆனால் இவர்கள் எனக்கு பதில் போடுவதற்கு முன்னதாகவே என்னுடைய தங்கை லில்லி புஷ்பம் டிஎம்ஐ சபையில சேர்ந்து நான் கண்டிப்பாக குருவானவர் ஆக வேண்டும் என்ற ஆர்வத்தை அவர்களுக்கு தெரியும். என்னுடைய தங்கச்சி அவங்க வந்து அவங்களுடைய சபை தலைவர் அருள்ராஜ் என்பவர்களுக்கு கூறி, அப்பொழுது அவர் ஓஎம்ஐ சபையில வந்து ஒரு இயக்குநராக இருந்தார், தேவாலயத்தில் இயக்குநராக இருந்தார். அப்ப அவருக்கு உதவியாக இருந்த ஒரு தந்தை லூர்துசாமி அவர்களிடம் சொல்லி அவர் உடனே என்னுடைய வீட்டிற்கு வந்து விட்டார். அப்பொழுது என்னை சந்தித்து உடனே மறுநாளே நான் வந்து என்னுடைய ஆர்வத்தை பார்த்த உடனே போகலாம் என்று சொல்லி நான் நானும் என்னோடு ஊரை சேர்ந்த ஒரு மத்தை என்ற நபரும் ரெண்டு பேருமே மறுநாளே நாங்கள் கிளம்பி பெங்களூருக்கு போய்விட்டோம். ஸோ அங்கே போய் உடனே சேர்ந்துட்டோம். அதுக்கு ப்ரிப்பேர் தான் ஜெஸ்யூட்ஸ் வந்து பார்த்துருக்குறாங்க, சலேஷன்ஸ் வந்து பார்த்துருக்குறாங்க, பலட்டன்ஸ்லாம் வந்து பார்த்துருக்குறாங்க. ஆனால் அதுக்குள்ளேயே நான் வந்து எனக்கு வந்து எந்த சபையில் சேரணும் அப்படின்ட்டு ஒரு தெரியல. சின்ன அந்த வயசுல ஒரு குருவானவராக வேண்டும், நல்ல சாமியாராக இருக்கணும், அந்த ஒரு ஆர்வம் என்ன இருந்தது. இப்போ இன்னைக்கும் அதை தான் சொல்லுவேன். நான் ஓஎம்ஐ சபையில தெரிஞ்சுதான் சேர்ந்தேன் அப்படின்னா சொல்ல முடியாது, சொல்ல மாட்டேன். ஏன்னா அப்பொழுது வந்து அப்பொழுது இந்த மறை மாவட்ட குருக்கள் அப்படின்னா என்ன, சபை குருக்கள் என்ன, இவர்களுக்கு என்ன வித்தியாசம், அது கூட எனக்கு ஒண்ணுமே தெரியாது அந்த வயசுல. குருவானவர் வேண்டாம், சாமியார் நல்ல சாமியார் ஆகணும், அந்த ஒரு ஆர்வம் சிறு வயதிலேயே இருந்தது. ஆஹ் அப்படிதான் நான் போனேன். அப்ப அதனாலதான் நான் வந்து பன்னிரெண்டு ஆண்டுகள் இந்த சபையில சேர்ந்து படித்தேன். இப்ப தத்துவ இயல் வந்து தர்மாரத்துல படித்தேன், இறையியல் வந்து அஷ்டா மத்திய பிரதேசத்துல படித்தேன், நவசன்னியாசம் இலங்கையில நான் படித்தேன், உளவியல் கூட masters in psychology and counselling இங்கேயே படிச்சிருக்கிறேன், இந்தியாவிலையும் படிச்சிருக்கிறேன் மெட்ராஸ் பல்கலைக்கழகத்துல. ஆனால் ரெண்டாயிரத்துல வந்து நான் வந்து குருவானவர் ஆகிறதுக்கு முன்னாலேயே ஒரு மூன்று கேள்விகள் கேட்பாங்க. அதாவது மூன்று ஒரு ஒரு கருத்தை நீங்க வைக்கணும். எப்படிப்பட்ட குருவானவர் இருக்க போறீங்க, எங்கே பணி செய்ய போறீங்க, உங்களுக்கு என்ன ஆர்வம் என்று கேட்பார்கள். அதில் முதல் ஆர்வம் அப்பொழுது நான் எழுதியது, வட இந்தியாவில் ஐந்து ஆண்டுகள் பணி செய்த பிற்பாடு நான் எந்த நாட்டிற்கும் போவதற்கு தயாராக இருக்கின்றேன் என்று நான் குருவானவர் அதற்கு முன்னதாகவே நான் எழுதியிருந்தேன். ஆக நான் ஐந்து ஆண்டுகள் முடிந்த உடனே நான் என்னுடைய சபை தலைவரிடம் கேட்ட பொழுது, அப்பொழுது நான் மறைபரப்பு பணியாளராக வட இந்தியாவில் பணி செய்தேன். அப்ப ஹிந்தி நல்லா கத்துக்கிட்டேன், எழுதுவேன், வாசிப்பேன், நல்ல மறையுறை வைப்பேன்.
இன்னும் சொல்லப்போனால் தமிழை விட நல்லா நான் வந்து பேசுவேன் இங்கே. ஏன்னா அந்த அளவுக்கு நான் ஹிந்தியில் நல்லா படித்து மறைவுபடி செய்தேன். அப்போவே எனக்கு நான் வந்து எந்த நாட்டுக்கும் போவதற்கு ரெடியாக இருந்தேன். ஆனால் CANADA வருவேன் என்று ஒரு காலமும் நான் எதிர்பார்க்கவே இல்லை. என்னுடைய மனதிலும் அப்படி பதியவில்லை. அங்கிருந்து எனக்கு ஒரு கடிதம் வந்தது, அழைப்பு கடிதம். அதை வந்து பேராயர் சில்வன் லவ்வாய் அவருடைய கடிதம் வந்தது. அப்பொழுது நான் என்னுடைய சபை தலைவரிடம், அப்பொழுது நல்லப்பன் அவரிடம் கேட்டபொழுது அவர், நீ படிக்க செல்கிறாயா அல்லது மறைபரப்பு பணியாளராக போகின்றேன் என்று கேட்ட பொழுது நான் மறைபரப்பு பணியாளராகவே போகிறேன் என்று சொன்னேன். அதன் பிறகு கடவுள் அவர்கள் வழியாக இங்கு உள்ள அமலமரி தாய்கள் சபையின் ஸ்தாபகர் வழியாக, தலைவர்கள் வழியாக என்னை இங்கு அழைத்து வந்தார்.
ஃபாதர், ஆர்ச் பிஷப்பாக நீங்க செலக்ட் ஆயிருக்கீங்க அப்படின்ற நியூஸ் உங்களுக்கு வந்தபோது உங்க மனசுல ஏற்பட்ட முதல் உணர்வு என்னவாக இருந்துச்சு?
உண்மையிலே வந்து என்னுடைய இந்த ஒரு அழைத்தல் என்பது நான் எதிர்பார்க்கவே இல்லை. தொடக்கத்தில் இருந்தே. நவம்பர் மாதம் ஒன்பதாம் தேதி மூன்று திருப்பலிகளை முடித்துவிட்டு ஒரு ஐந்தரை மணியை போல ஒரு ஃபோன் வந்தது. அது வந்து ஏதோ ஒரு ஸ்கேம் கால் அப்படின்னு தான் நினச்சிக்கிட்டு நான் இருந்தேன். ஆனால் அது என்னுடைய நுண்சியை கூப்பிட்டு இருந்திருக்கிறார். அப்பொழுது வந்து நான் அவர் சொ நான் திரும்ப கூப்பிட்டேன். ஏன்னா நுண்சியோ அப்படின்னு நான் கூப்பிடுகிறேன் என்று என் வாட்ஸ்அப் வழியாக மெசேஜ் வந்த உடனே நான் கூப்பிட்ட பிற்பாடு அப்பவே சொன்னாங்க, இந்த மாதிரி போப் லியோ உங்களை தேர்ந்தெடுத்து விட்டார்கள், ஆகவே நீங்கள் அவர்களுக்கு ஒப்புதல் கடிதம் அளிக்க வேண்டும் என்று சொன்ன உடனே என்னுடைய மனதில் எழுந்தது அன்னை மரியாளுடைய பாடல். எவ்வாறு அன்னை மரியாள் எலிசபெத்தை சந்தித்த பொழுது எலிசபெத் அன்னை மரியாளுடைய வார்த்தையை கேட்டதும் எல்லாரும் ஏன் நீ ஒரு பேர் பெற்றவள் என்று சொன்ன உடனே அன்னை மரியாள் பாடுகின்றாள், எனது ஆன்மா ஆண்டவரை போற்றி புகழ்ந்து பாடுகின்றது, என் மீட்பராம் கடவுளை நினைத்து எனது மனம் பேரு வகை கொள்கின்றது, ஏனெனில் ஆம், அவர் தம் அடிமையின் தாழ்மையை கண்ணோக்கினார் அப்படிங்கிறது. அது வந்து எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சது. அது நான் ஒரு இருந்த நிலைக்கு என்னை கடவுள் இவ்வளவு தேர்ந்தெடுத்து விட்டார் என்று ஒரு ஆச்சரியமாக இருந்தது. அதனாலதான் அந்த பாடல் இன்னும் வரைக்கும் எனக்கு வந்து கடவுள் எந்த அளவுக்கு என்னை பற்றி எனக்கே தெரியும், நான் எப்படிப்பட்டவன், ஆஹ் கடவுளுக்கு முன்னால் எப்படி இருக்கின்றேன், எவ்வளவு ஊழியம் செய்திருக்கின்றேன், இந்த பழங்குடி மக்க மக்களுக்கு எவ்வளவு அன்பு செய்கின்றேன் என்று அவருக்கு நன்றாக தெரியும். தெரிந்தும் அவர் என்னை இந்த அளவுக்கு உயர்த்துகின்றான் என்றால் அந்த பாடலை நான் ஒவ்வொரு நாளும் ஆஹ் பாடுவதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். எவ்வாறு எல் எளியவர்களை கடவுள் தூக்கி விடுகிறாரோ அவ அப்படித்தான் நான் பார்க்கிறேன் ஆஹ் அவங்களுக்கு. ஆமா,
ஃபாதர், CANADA வின் பழங்குடி சமூகங்களுடன் நீங்கள் பணியாற்றி வர்றீங்க. பலரும் அறிந்திராத அவர்களுடைய வேதனையான வரலாறு குறித்து அம்மக்களோட மனநிலையை நீங்கள் எப்படி கையாண்டீர்கள்? அதுல உங்களுக்கு மறக்க முடியாத ஒரு அனுபவத்தை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள்.
அதாவது வந்து நம்ம தமிழ் மக்களுக்கு அவ்வளோ தெரியாது இந்த ரெசிடென்ஷியல் ஸ்கூல் இஷ்யூ அப்படின்னு. இந்த போர்டிங் ஸ்கூல் அப்படிங்கிறது வந்து இங்கே நடந்தது உண்டு. அறுபது வருஷத்துக்கு முன்னாலே வந்து ஒரு நூ நூற்றி ஐம்பது ஆண்டுகள் போர்டிங் ஸ்கூலில் இருந்து அந்த சின்ன பிள்ளைங்களையெல்லாம் போய் அவங்களெல்லாம் அவங்க மொழியில் பேசக்கூடாது அப்படின்ட்டு. இப்போ நான்லாம் போர்டிங் ஸ்கூலில் படிச்சிருக்கிறேன், தமிழில் பேசியிருக்கிறேன், தமிழில் தான் பேசணும், தமிழ்லாம் படிச்சிருக்கிறோம், இங்கிலீஷில் கொஞ்சம் கற்றுருக்குறோம். ஆனால் இங்கே அவங்க அப்போ அவங்களுடைய வாழ்க்கையில் வந்து அவங்களே யாருன்னு தெரியாத அளவுக்கு அவங்க ஒரு மாற்றப்பட்டு விட்டார்கள். அதுவும் திருச்சபை நடத்தி அந்த போர்டிங் ஸ்கூலில் வந்து ரொம்ப கஷ்டமாக இருந்ததுனால அது வந்து பயங்கரமான ஒரு பலத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. நான் எனக்கு மறக்க முடியாத ஒன்று இன்னும் அவர்களுக்காக நான் ஜெபிக்கிறது என்றால், நடந்துக்கிட்டு இருப்பாங்க, அவங்க யாருன்னு அவங்களுக்கே தெரியாது. அவங்க யார் ஐடென்டிட்டி கிரைசிஸ் தான் நான் பார்த்தது. அது வந்து என் வாழ்க்கையில் மறக்க முடியாது. அப்ப அவங்க யாரு கடவுளுடைய பிள்ளைகள் என்று சொல்வதே ஒரு பெரிய நற்செய்தி தானே அவங்களுக்கு. ஏன்னா அவங்க பெற்றோர்கள், அவர்களுடைய பெற்றோர்கள் இந்த ரெசிடென்ஷியல் ஸ்கூல் போர்டிங் ஸ்கூல்ல பயங்கரமான ஒரு அனுபவத்தை பெற்றதுனால இந்த திருச்சபையும் சரி, இந்த குருவானவர்களும் சரி, சகோதர சகோதரர்களும் சரி நம்பிக்கை இழப்பதுன்னு. அதனால அந்த நம்ம திருச்சி விட்டே போறாங்க, கடவுளுடைய நம்பிக்கை விட்டே போறாங்க. அப்படிப்பட்ட மக்கள் மத்தியில தான் நான் வந்து பணி செய்றேன். அவங்களுக்கு எப்படிப்பட்ட இயேசுவை நாம் கொடுக்க வேண்டும். அதனாலதான் வந்து ஒப்புரவு, அதாவது வந்து ஒரு என்ன சொல்றது, சமாதானத்தை நாம் அவர்களுக்கு கொடுக்க வேண்டும், ஒரு ஒப்புரவை ஏற்படுத்த வேண்டும். அது வந்து என் வாழ்க்கையில மறக்கவே மாட்டேன். அது வந்து அதன் வழியாக நானே வந்து அந்த கோர்சஸ்லாம் எடுத்து அவங்களுக்கு ஒரு நாலு நாட்கள் ஒரு கோர்ஸ் நடத்தி அதன் வழியாக அவங்களுக்கு ஒரு என்ன சொல்றது, ஒரு ஹீலிங், நிம்மதி, கடவுளுடைய ஆறுதல், அந்த ஒரு ஹீலிங்கை கொண்டு வந்து இன்னைக்கு மனசு மக்கள் என் மேல வச்சிருக்கிறாங்க. மக்கள் என்னைய ரொம்ப அதிகமாக வரவேற்பதற்கு காரணமே ஆஹ் இது உண்மைதான். நான் அவர்கள் மத்தியில் இருந்தது, ஆஹ் அவர்களுக்காக நான் நேரத்தை செலவழித்து அவர்களுக்காக நான் என்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்த ஒரு பல ஆஹ் காரியங்கள் இருக்குது. அதை என்னால் மறக்க முடியாது. அது அதற்கு ஒரு சந்தோஷமாகவும் நான் இருக்கின்றேன்.
நீங்க பேராயராக பொறுப்பேற்க இருக்கும் மறை மாவட்டம் பரப்பளவில் மிகப்பெரியது. அங்கு உள்ள சமூகங்களை ஒன்றிணைத்து வழிநடத்த உங்களுக்கு இருக்கும் திட்டங்கள் என்ன?
இந்த கடந்த எட்டு ஆண்டுகள் நான் இந்த எட்மண்டன் யூனிவர்சிட்டியில பணி செய்கின்ற பொழுது ஒன்னே ஒன்று மட்டும் நான் சொல்லுகின்றேன். அதாவது வந்து நான் ஒரு ஒரு டீமை அமைத்து நான் மட்டும் கடினமாக உழைத்தேன் என்று சொல்ல முடியாது. ஆனால் நான் நான் என்ன செய்தேன் என்றால் ஒவ்வொரு ஒவ்வொரு பங்கிலும் ஒவ்வொரு அதாவது வந்து அமைப்புகளிலும் ஒரு நல்ல ஒரு டீமை அமைத்து, அதாவது வந்து இப்போ ஃபைனான்ஸ் கமிட்டி ஒன்று, அல்லது அவுட்ரீச் கமிட்டி ஒன்று, பாரிஸ் கவுன்சில் கமிட்டி ஒன்று, பாஸ்டரல் கேர் கமிட்டி ஒன்று, யூத் கமிட்டி ஒன்று, இவரெல்லாம் அமைத்து அவர்களுக்கு நல்ல ஒரு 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 பயிற்சியை கொடுத்து இவர் எல்லாமே வந்து அந்த திருச்சபைக்காக வேண்டிதான் உழைக்கின்றார்கள் என்ற ஒரு மனப்பக்குவத்தை கொடுத்து அவர்கள் எல்லோரும் இணைந்து ஒரு டீமாக வேலை செய்கின்ற பொழுது அங்கே ஒரு பெரிய ஒரு தாக்கத்தை நம்ம பார்த்தோம். அது வந்து என்னால் கண்டிப்பாக அதை வைத்து தான் இந்த போப்பாண்டவர் விசிட் கூட நல்லா செஞ்சோம். வந்து போப் பிரான்சிஸ் வர்றதுக்கு காரணம் அவர் வந்து நல்ல முறையில் நடந்த நடந்ததற்கு காரணம் நான் மட்டுமல்ல, என்னோடு இணைந்து செய்த ஒவ்வொரு உறுப்பினர்களும் சரி, அந்த குழு இவை சேர்ந்து அந்த குழுவை வந்து சரியான முறையில ஆஹ் நடத்துவதற்கு ஆஹ் கடவுள் கொடுத்த எனக்கு ஒரு கிருபை என்று சொல்லலாம். இன்னொன்று வந்து சொல்லப்போனா என்னுடைய படிப்பிலே வந்து தீசிஸ் என்று the role of the laity in the church the third millennium. அப்போ பொதுமக்கள் எந்த அளவுக்கு திருச்சபையில் இறங்கி ஒரு லீடர் பதவியாக ஏற்று எந்த அளவுக்கு பணி செய்ய வேண்டும், the role of the laity in the church third millennium. அதை வைத்துத்தான் நான் எங்கு சென்றாலும் எந்த பங்குக்கு சென்றாலும் பொதுமக்களை அழைத்து அவர்களுக்கு கடவுள் கொடுத்த அந்த ஒரு ஒரு கிஃப்ட் என்று சொல்லும்ல பரிசுகளை, அதை எடுத்து அவர்கள் அங்கீகரித்து அவர்களை அழைத்து அவர்களுக்கு ஒரு நல்ல பயிற்சியை கொடுத்து அவர்களை ஊக்குவித்து திருச்சபைக்காண்டி உழைக்க நான் ரொம்ப கடினப்பட்டவன். அதில் எல்லா எந்த பங்கு நான் சென்றாலும் அதைத்தான் நான் செய்திருக்கின்றேன். அதைத்தான் நான் இன்னமும் செய்வேன். ஒவ்வொரு கிராமத்திலும் சென்று ஒவ்வொரு நல்ல ஒரு லீடர்ஸை எடுத்து அவர்களுக்கு ஆசீர்வதித்து அவர்களை நல்ல அந்த கிராமத்துக்கு பணி செய்ய வேண்டும் என்ற ஒரு நான் தலைவனாக நாம் அமைக்க வேண்டும்.
ஃபாதர், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு போப் பிரான்சிஸ் அவர்கள் உங்கள் பங்கிற்கு வருகை தந்திருந்தார். அதற்கான உங்களோட ப்ரிப்பரேஷன் எப்படி இருந்துச்சு? அந்த நிகழ்விற்கு பின் உங்களுக்கு ஏற்பட்ட தாக்கம் என்ன?
கண்டிப்பா போப் பிரான்சிஸ் அவருடைய வருகை, அவர்களுடைய அந்த ஒரு வருகை, அவருடைய பேச்சு எல்லாமே என்னுடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய நல்ல ஒரு தாக்க தாக்கத்தை ஏற்படுத்தியது. அதாவது சுருக்கமாக சொல்லப்போனா அவருடைய வருகை முடிந்து அவருடைய அந்த ஜெபம் எல்லாம் முடிந்து விட்டு சென்ற பொழுது என்னுடைய ஒரே ஒரு உணர்வு என்னவென்றால், அப்பா இனிமே எதுவுமே நமக்கு தேவையில்லை, வாழ்க்கையில நிம்மதியா சாகலாம். அந்த அளவுக்கு உண்மையிலே என்னுடைய மனதார அந்த நான் உணர்ந்தேன். அதற்கு காரணம் பல வழிகளில் அவருடைய வருகைக்கு முன்னதாக எட்டு மாதங்களாக நான் உழைத்தேன். ரெண்டாவது, அது எப்படிப்பட்ட ஒரு அமைப்போடு சேர்ந்து வேலை செஞ்சது. ரெண்டாவது, அந்த ஆதிவாசி மக்கள் அவர்கள் மத்தியில் நான் பணி செய்தேன். இந்த கவர்மெண்ட் சைடில் உள்ள அவங்களும் வேலை செய்தேன். வட்டிக்கன் ஒரு குழு அவங்களும் வேலை செய்தேன். இந்த சர்ச் ரெப்ரசன்ட் இவங்களும் வேலை செய்த பொழுது ஒரு அமை நல்ல ஒரு அனுபவம். இப்படிப்பட்ட அனுபவம் யார் நல்ல பேருக்கு கிடைச்சிருக்கலாம், ஆனால் எனக்கு கிடைச்சதை நான் நினைச்சு ரொம்ப மகிழ்ச்சி அடைந்தேன். ரெண்டாவது, அவரோட சேர்ந்து அவருக்கு அவரோடு இருந்து இரண்டு முறை நான் அவரை சந்திக்க வாய்ப்பு கிடைத்தது. ஒன்று ரோமாபுரியிலும் வட்டிகன் சிட்டியிலும், இரண்டாவது என்னுடைய நான் பணி செய்கின்ற பங்கு சாமியாராக இருக்கின்ற இந்த கோவிலிலே வந்து ஒரு PROGRAM கொடுத்தப்ப நான் சந்தித்தேன். இவை இவை எல்லாமே வந்து அருமையான ஒரு ஒரு ஒப்புரவை கொண்டு வந்தது மக்கள் மத்தியில, ரொம்ப சேர்ந்து செஞ்சது. ரெண்டாவது, அவர் எனக்கு வந்து இருபதாயிரம் யூஎஸ் டாலர் கொடுத்தார் கையில. இது வந்து நிறைய பேருக்கு தெரியாது. அது வந்து அது இங்கிலீஷ்ல தான் சொன்னார். அதை வந்து you help the poor, this is for the poor, நீ ஏழைகளுக்கு உதவி செய்கின்றாய், இது ஏழைகளுக்கு திரும்ப உதவி செய் என்று கொடுத்தார். அது வந்து நிறைய பேருக்கு தெரியாது. அதை நான் ஒரு ஒரு ஆன்மீக ரீதியாக ஒரு கட்டுரை எழுதினேன். அதை வந்து ஆர்ச்சி பிஷப் அவர்கள் சொன்னாங்க, இதை வெளிப்படுத்த வேண்டாம், ஏன்னா இது வந்து மீடியா வந்து வித்தியாசமா எடுப்பாங்கன்னு. ஆனா உண்மை என்னன்னு கேட்டா, அவர் என்னுடைய கையில என்னுடைய ஆலயத்தில் இருபதாயிரம் யூஎஸ் டாலர் கொடுத்து ஏழைகளுக்காக கொடுத்து விட்டார். இது மட்டும் கிடையாது, மற்றபடி இது அவருடைய வருகை, அவருடைய அவருடைய ஆசீர்வாதங்கள் நடந்த இதெல்லாம் நினைத்த பொழுது ஆஹ் எனக்கு மனசுல வந்து உண்மையிலே என்னுடைய வாழ்க்கையில எதுவுமே எனக்கு தேவையில்லை, அந்த அளவுக்கு ஒரு நிம்மதி கிடைத்தது. நான் இறப்பதற்கோ தயாராக இருந்தேன் என்று கூட நான் சொல்வதற்கு மிகையாகாது. யா
நீங்க போப் பிரான்சிஸ் அவர்களை சந்திக்க வாட்டிக்கன் போயிட்டு வந்த அந்த எக்ஸ்பீரியன்ஸை எங்களோட கொஞ்சம் பகிர்ந்து கொள்ளுங்க ஃபாதர்.
ஒரு நல்ல செய்தி என்னவென்றால், நான் அங்கே போக வேண்டும் என்று நினைத்தேன். ஆனால் என்னுடைய பங்கு மக்களே சேர்ந்து அவர்களே முடிவெடுத்து நான் போக வேண்டும் என்று அவர்கள் பணத்தை திரட்டி எனக்கு நாலாயிரத்தி ஐநூறு டாலருக்கு மேல கொடுத்து அவர்கள் பிரதிநிதியாக என்னை அனுப்புவது ஒரு பெருமைக்குரிய ஒரு செயல். ஏனென்றால் அந்த போன நூறு பேரில் நான் ஒருதன் தான் நான் இண்டிஜினஸ் அப்படின்னு சொல்லலாம். ஆஹ் ஆனால் இண்டிஜினஸ் மக்களினுடைய பிரதிநிதியாக நான் போனேன். அதற்கு இங்கே உள்ள பேராயரும் என்னுடைய சபை தலைவரும் அனுமதி கொடுத்தார்கள். அது வந்து ஒரு முக்கியமான. ரெண்டாவது, அவரை சந்திப்பதற்கு இன்னொரு வாய்ப்பு அங்கே கிடைத்தது. பல பேருக்கு கிடைக்கல, ஆனா எனக்கு கிடைச்சதை நினைத்து நான் உண்மையிலே ஆசைப்படுகின்றேன். ஏன்னால் இங்கு வந்து அந்த ரெக்கன்சிலியேஷன் என்ற சிம்பல் ஒரு ஸ்டோல் எடுத்து போனேன். அதை நான் அவர் கையில கொடுப்பேன்னு நான் கனவுலை நினைக்கல. ஆனா அதற்கும் கடவுள் ஒரு வாய்ப்பை கொடுத்தார். அவர் ப பக்கத்துல போய் அதை அனு அதை அவருக்கு you know போட்டு அவருடைய ஒரு பக்கத்துல இருந்த ஒரு பிக்சர்ஸ்லாம் எடுத்து அவரிடமிருந்து ஆசீர் பெற்றது. அப்பொழுதுதான் அந்த கடிதத்தை கொடுத்தேன். அதை வந்து சேக்ரட் ஹார்ட் சர்ச்சுக்கு வந்து எங்களுடைய கோயிலை நீங்கள் மந்திரிக்க வேண்டும், ஆசீர்வதிக்க வேண்டும் என்று கொடுத்ததும் அப்பொழுதுதான். ஸோ இது எல்லாமே நினைக்கின்ற பொழுது கடவுளுடைய செயல் என்னால் என்று நான் சொல்ல மாட்டேன். இது கடவுளுடைய செயல். ஆகவே ரொம்ப ஆஹ் ஆன்மீக திருப்தி அந்த அந்த சந்திப்பிலும் இவருடைய வருகையிலும் நடந்தது உண்மை.
பழங்குடியின சமூகத்தினருக்கு ரெசிடென்ஷியல் ஸ்கூல்களில் நடந்த பாதிப்பு குறித்து போப் பிரான்சிஸ் அவர்கள் எட்மண்டன் வந்திருந்த போது கொடுத்த மெசேஜ் உங்களுக்கு புதிய பொறுப்பில் எவ்வாறு பயனுள்ளதாக இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
அதாவது போப்பாண்டர் வந்து he use the word I'm sorry. அதாவது வந்து இது நடந்ததற்கெல்லாம் நான் பொறுப்படுத்து வருந்துகின்றேன், மன்னிப்போம், மறப்போம், மன்னிப்போம் என்று சொல்லி சொன்னார். அந்த ஒரு மெசேஜை வந்து தான் நான் எடுத்துட்டு போறேன். அதாவது வந்து அவருடைய வருகை கண்டிப்பாக ஒப்புரவு ஒரு ரெக்கன்சிலேஷன் கொண்டு வந்தது. ஆனால் இன்னும் பல பேர் இதுல வந்து மூன்று வகையாக பிரிக்கலாம். அதாவது வந்து பழங்குடியினர் மத்தியில வந்து ஒரு குரூப்பு வந்து இதை வந்து ஒத்து அமைந்து சரி நடந்தது உண்மைதான் மன்னித்து நல்ல வரையில ஹீலிங் ஆயிட்டாங்க. இன்னொரு குரூப் வந்து இப்பதான் அவங்க ஹீலிங் ப்ராசஸ்லேயே போயிட்டு இருக்கிறாங்க. இது நடந்ததெல்லாம் உண்மைதான், நம்ம வந்து மன்னிச்சு நம்ம வாழ்க்கையை நம்ம தான் சரிப்படுத்தணும். இன்னொரு குரூப் வந்து இதை வந்து இன்னும் கோபத்திலே இருக்கிறாங்க. திருச்சபை நமக்கு இப்படி செய்ததா, ஆஹ் குருவானவர்கள் இப்படி செய்தார்களா, சகோதரிகள் இப்படி செய்தார்களா, ஆக இயேசுனாருடைய பேர்ல இப்படி நம்மளாம் செஞ்சிருக்காங்களே அப்படிங்கிற ஒரு தாக்கம் அப்படியே இருக்கிறாங்க. அப்ப இவர்கள் மத்தியில வந்து நம்ம வந்து போப்பாண்டவர் வருகை அந்த செய்தி, ஒப்புரவு, மகிழ்ச்சி, அந்த அந்த ரெக்கன்சிலேஷன் செய்தியை எடுத்து நான் சென்று அவர்கள் மத்தியிலே நான் வந்து பணி செய்ய வேண்டும். அதை வந்து ஒரு கடினமான ஒரு செயல்தான், இருந்தாலும் கடவுளுடைய ஆசீர்வாதத்தில் நான் அதை செய்ய விரும்புகின்றேன். அதைத்தான் நான் எடுத்து செல்கின்றேன் என்னுடைய மறை மாவட்டத்திற்கு.
ஃபாதர், உங்களோட தற்போதைய பங்கான லேக் செயின்ட் ஆன் ஓட சிறப்பம்சங்கள் பற்றியும் அங்கு உங்களோட பணிகளை பற்றியும் எங்களோடு கொஞ்சம் பகிர்ந்து கொள்ளுங்கள்.
லேக் செயின்ட் ஆன் என்று சொல்லுகின்ற பொழுது இப்போ MADHATV நேயர்களுக்கு உங்களுக்கு லேக் செயின்ட் ஆன் என்பது அன்னம்மாள் சுவைக்கீன் இவர்கள் அன்னை மரியாளுடைய பெற்றோர்கள். இந்த பழங்குடி மக்கள் இந்த அன்னம்மாள் சுவைக்கின் இவர்களை ரொம்ப அதிகமாக அன்பு செய்து ஒரு பக்தி உருவாக்குவது உண்டு. ஆகவே அதனுடைய லேக் செயின்ட் ஆன் என்றது ஆயிரத் நூத்தி எண்பது வருடத்திற்கு முன்னதாகவே அந்த லேக் லேக் இடத்தில் அன்னம்மாள் தோன்றி இதை ஆதிவாசி மக்கள் பார்த்திருக்கின்றார்கள். ஆகவே அந்த அன்னம்மாள் தோன்றி அந்த ஏரியை ஆசீர்வதித்ததோடு அந்த தண்ணீரை குடித்தார்கள் என்றால் அவர்கள் குணம் பெறுவார்கள் என்ற ஒரு ஆஹ் வாய்ச்சொல்லின் வழியாக இது மரபு வந்து கொண்டிருக்கின்றது. ஆகவே அந்த லேக் செயின்ட் ஆன் அது வந்து லேக் செயின்ட் ஆன மாறுது. ஆனால் அதற்கு முன்னதாகவே இது வந்து ஒரு பேய் லேக் அப்படின்னு தான் வந்து ஆங்கில மக்கள் சொன்னது உண்டு. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து காற்று அழுத்தம் வந்து அந்த அலைகள் ரொம்ப கடினமான அலைகள் வந்து நிறைய பேர்லாம் ஒரு சிலர் இறந்துருக்காங்க. அப்ப அதை வந்து பேய் லேக் அப்படின்னு சொன்னது. ஆனா ஃபர்ஸ்ட் நேஷன்ஸ் வந்து ஆதிவாசி மக்கள் வந்து லேக் செயின்ட் ஆன், ஏன்னா அன்னம்மாள் வந்து அந்த ஒரு ஏரியை அந்த ஆசீர்வதித்ததுனால அன்றிலிருந்து இன்று வரை முப்பதாயிரம் நாற்பதாயிரம் மக்கள் வந்து ஒரு வருடத்திற்கு ஒரு முறை ஜூலை மாதம் தங்கி, இது நானுமே வந்து பதினெட்டு ஆண்டுகளாக நான் போயிருக்கேன், ரெண்டு வருஷத்தை தவிர. ஏன்னா நான் ஆட்டோவில் படித்த வருஷம்தான் வரலை. ஆக நான் ஒவ்வொரு ஆண்டும் வந்து அங்கே உள்ள மக்களோடு இருந்து மக்களோடு நான் பணி செய்து அங்கே தங்கி நான் பணி செய்திருக்கின்றேன். ஆகவே நான் அங்கு சென்று அந்த ஒரு லேக் செயின்ட் ஆன் பில்கிரிமேஜை நல்லா டெவலப் பண்ணணும் அப்படிங்கிறது எனக்கு உள்ளுக்குள்ளே இருந்த ஒரு ஆர்வம். இது வந்து கடவுள் வந்து இந்த ஜூபிலி ஆண்டுல தான் எனக்கு வந்து ஒரு மாற்றத்தை கொடுக்கின்றார். எட்டு ஆண்டுகள் முடித்து விட்டேன். அடுத்த எட்டு ஆண்டுகள் நான் அந்த லேக் செயின்ட் ஆன் பில்கிரிமேஜில் போய் நல்லா செய்யணும். போன உடனே வந்து அது ஓப்பன் ஏரியா இருந்ததுனால ஒரு நெட்டிங் ஒரு ப்ராஜெக்ட் எடுத்து செஞ்சோம். அது நல்ல ஒரு பத்து பேர் நல்லா முடிச்சது. அது வந்து மக்களுக்கு ரொம்ப ஆர்வத்தை கொடுத்தது. இத்தனை வருஷமா செய்யாததை இந்த ஃபாதர் வந்து ஒரே மாசத்துல இந்த ஒரு பெரிய ப்ராஜெக்டை எடுத்து செய்யறாங்களே அப்படின்ட்டு ஒரு சந்தோஷம். அல்பர்டால இருந்து வென்னிபெக் எல்லா இந்த ப்ராவின்ஸ்ல இருந்த மக்கள் ஒரு சந்தோஷம். ரெண்டாவது அதை நிறைய இன்னும் நல்லா எடுத்து செய்யணும் வருகின்ற மக்களுக்கு. ரெண்டாவது அது ஒரு வாரம் கிடையாது, ஆறு மாதம் மக்களுக்கு மக்கள் வரப்போக அவருடைய அண்ணாமலையுடைய ஆசீர்வாதத்தை பெற வேண்டும் என்று நான் ஒவ்வொரு நாளும் அண்ணாமலையிடம் சுவைக்கிறேன். நான் தனிப்பட்ட முறையில் ஜெபித்தேன். இந்த இடம் புனிதமான இடம். இந்த இடம் ஆய நூத்தி எண்பது ஆண்டுகள் கத்தோலிக்க ஆஹ் சபை இங்கு இருக்கின்றது. அந்த ஓஎம்ஐ சபைகள் வந்து தோற்றுவித்தார்கள். இந்த இடம் புனிதமான இடம், அருமையான இடம். மக்கள் ஒவ்வொரு வருகின்றவர்கள் எல்லாமே புதுமையை கண் செல்ல கண்டு செல்கின்றார்கள். ஆகவே இந்த இடம் உலக அளவிலும் சரி பெரிதாக ஆக வேண்டும் என்று நான் ஒவ்வொரு நாளும் அன்னை மரியாளிடம் ஜெபித்தது உண்டு. அதன் வழியாகத்தான் நான் என்னுடைய முழு மனதோடும் ஆர்வத்தோடும் ஆற்றலோடும் அந்த இடத்திற்கு சென்று நல்லா செய்யணும் அப்படின்னு போனேன். கடவுள் வேற இடத்திற்கு என்னை அழைக்கின்றார். இதுவும் நல்ல முறையில் கடவுள் வேற ஆளை அனுப்பி நல்லா செய்வார் என்ற நம்பிக்கையோடு நான் ஆஹ் ஜனவரி மாதம் ஒன்னாம் தேதி அந்த இடத்தை விட்டு செல்கின்றேன்.
ஃபாதர், ஆர்ச் பிஷப்பாக உங்களுடைய பயணத்தை தொடங்க இருக்கும் இந்த தருணத்தில் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கும் MADHATV நேயர்களுக்கு நீங்கள் சொல்ல விரும்பும் செய்தி என்ன?
MADHATV நேயர்களே, நான் இதுவரையும் உங்களிடம் சொன்ன என்னோட அனுபவத்தை கேட்டிருப்பீங்க. கடைசியாக உங்களிடம் நான் வேண்டுகோள் செய்வது, எனக்காக நீங்கள் ஜெபிக்க வேண்டும். இது ஒரு முக்கியமான ஒரு, அதாவது கடவுள் கொடுத்த ஒரு அழைப்பு. அது பெரிய பொறுப்போடு கொடுத்திருக்கின்றார். ஆகவே அவர் அழைத்ததை நான் ஏற்று அவருடைய ஆசீர்வாதத்தோடு நான் வருகின்றேன் என்று சொல்லியிருக்கின்றேன். அதோடு நான் செல்கின்ற இடம் கடினமான இடமாக இருந்தாலும், ஆஹ் மேய்ப்பு பணியும் கடினமாக இருந்தாலும் உங்களுடைய ஜெபம் எனக்கு கண்டிப்பாக தேவைப்படும். ஆகவே இந்த நேரத்தில் தருணத்தில் நான் உங்கள் ஒவ்வொருவரையும் எனக்காக ஜெபிக்க அழைக்கின்றேன். ஜனவரி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி மாலை ஆறரை மணிக்கு என்னுடைய ஆயர் குறிப்பிட்ட பெருவிழா நடக்க இருக்கின்றது. அது வானொலியிலும் அளிக்கப்படும். ஆகவே நீங்கள் எனக்காக நல்ல முறையில் ஜெபிக்க உங்கள் அனைவரையும் அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.